அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலதாமதமாக காணொளி வெளியாகிறது. அனைவரும் பொறுத்து கொள்க. பழம்பெரும் பின்னணி பாடகர் பி பி ஜீனிவாஸ் ஸ்ரீனிவாஸ் பிறந்த தினம் என்று. பழம்பெரும் பின்னணி பாடகரும் பன்னெண்டு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியவருமான பி பி ஜீனிவாஸ் சீனிவாஸ் பிறந்த தினம் என்று. ஆந்திர மாநிலத்தில் காக்கிநாடாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தவர். பிரதிவாதி பயங்கரம் சீனிவாஸ் என்பது இவரோட முழு பெயர். பேரப்பார் பயங்கரம். தந்தை அரசு ஊழியர், தாய் இசை ஆர்வலர். அவர் பாடும் ராகங்களையும் பஜன்களையும் கேட்டு ஆர்வத்தை வளர்த்து கொண்டார். இந்தி பாடல்களை கவனமாக கேட்டு இசை ஆசிரியர்களின் உதவியுடன் பயிற்சி பயிற்சி செய்வார். முழு திருப்தி வரும் வரை பயிற்சியை விடமாட்டார். இவர் அரசு உத்தியோகம் அல்லது வக்கீல் தொழிலுக்கு செல்ல வேண்டும் என்பது பெற்றோர் விருப்பம். அதனால் முறையான இசைப்பயிற்சி இவருக்கு வாய்க்கவில்லை. பெற்றோர் இசை ஆசைப்படியே இளங்கலை பட்டம் பெற்றார். பிறகு சென்னை சட்டக்கல்லூரியில் சேர்க்கப்பட்டார். வேண்டா வெறுப்பாக கல்லூரியை சேர்ந்தவர் கல்லூரியில் சேர்ந்தவர் குடும்ப நண்பருடன் வீணை வித்வானுமாகிய குடும்ப நண்பரும் வீணை வித்வானுமாகிய ஈமணி சங்கர சாஸ்திரியை பார்க்க ஜெமினி ஸ்டுடியோவுக்கு அடிக்கடி செல்வார். அந்த சூழலால் ஈர்க்கப்பட்டவர் படிப்பை நிறுத்திவிட்டு அவரிடம் உதவியாளராக சேர்ந்தார். முறையாக சங்கீதம் கற்றார். ஜெமினி பிலிம்ஸ் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் மிஸ்டர் சம்பத் என்ற இந்தி திரைப்படத்தில் கன ஹிபரது என்ற பாடலை முதன் முதலாக பாடினார். பின்னர் தமிழில் ஜாதகம் என்ற திரைப்படத்தில் சிந்தனை செய் செல்வமே என்ற பாடல் மூலம் அறிமுகமானார். யார் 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 இவர் யாரோ அப்படின்ற ஒரு பாடல் மற்றும் காலங்களிலே அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம் மற்றும் தாமரை கன்னங்கள் அப்படின்ற ஒரு பாட்டு, அதுக்கடுத்து காத்திருந்த கண்களே, அதுக்கடுத்து மயக்கமா கலக்கமா அப்படின்ற ஒரு பாடல், அடுத்து நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை அப்படின்ற ஒரு பாடல், ரோஜா மலரே ராஜகுமாரி அப்படின்ற ஒரு பாடல் போன்ற காலத்தால் அழியாத பல வெற்றி பாடல்களை பாடி அழியா புகழ் பெற்றார். சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி உட்பட தமிழ் திரையுலகின் ஜாம்பவான்கள் அனைவருக்கும் பாடியிருக்கிறார். தமிழில் ஜெமினி கணேசனுக்கும் கன்னடத்தில் ராஜ்குமாருக்கும் ஏறக்குறைய அவர்கள் அவர்களது எல்லா பாடல்களுக்குமே இவர்தான் பின்னணி பாடுவார்.
கன்னடத்தில் ராஜ்குமார், பி சுசீலா, ஜானகி, பானுமதி, ஜிக்கி, லதா மங்கேஷ்கர் என அனைத்து பாடகிகளுடன் இணைந்து பாடியுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி உட்பட பன்னெண்டு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறார். கர்நாடக இசை மட்டுமல்லாமல் இந்துஸ்தானி இசையிலும் சிறந்து விளங்கியவர். கஜல் பாடல்களை பாடுவதில் வல்லவர். பிறர் மனம் பிறரை மனம் திறந்து பாராட்டுவார். உடையில் அதிக கவனம் செலுத்துவார். இவரது சட்டைப்பையில் எப்பொழுதும் வெவ்வேறு நிறங்களில் பத்து பத்து முதல் பன்னெண்டு பேனாக்கள் இருக்கும். ஆங்கிலம், உருது உட்பட எட்டு மொழிகளில் புலமை பெற்றவர். நினைத்த மாத்திரத்தில் கவிதை புனையக்கூடியவர். பல மொழிகளில் ஏராளமான பாடல்கள், கவிதைகளை எழுதியிருக்கிறார். தமிழில் மது உண்டு என்ற பெயரில் கவிதைகள் எழுதினார். கலைமாமணி, கன்னட ராஜ்யோத்சவா, டாக்டர் ராஜ்குமார் சௌஹர்தா உட்பட ஏராளமான விருதுகளை பெற்றவர். அரை நூற்றாண்டுக்கு மேலாக பாடி தனது வசீகர குரலால் கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற பி பி சீனிவாஸ் எண்பத்தி மூணு வயசு ரெண்டாயிரத்தி பதிமூணில் இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, புகழ்பெறும் புகழ்பெற்ற பின்னணி பாடகர், ஆந்திர மாநிலத்தில் பிறந்தவர். அந்த பிபி சீனிவாசன் சொல்கிறோம்ல, அதுக்கான விளக்கத்தை பாருங்கள். பிரதிவாதி அப்படின்னா கோர்ட்டில் கேஸ் போடுறவங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பிரதிவாதி. அதுக்கடுத்து இன்னொரு பி இருக்குல்ல, அதுக்கு வந்து பயங்கரம், பிரதிவாதி பயங்கரம் சீனிவாஸ். பேரை பார்த்தாலே கொஞ்சம் வெறித்தனமாக இருக்குது. நம்ம இதெல்லாம் வந்து வழக்கில் வந்து பயங்கரமாக இருப்பான் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவோம். ஆனால் அதை தாண்டி பயங்கரமாக பயங்கரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு ஒரு பேர் இவர் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி தான் உணர முடிகிறது. மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. காலங்களிலே அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி. ரொம்ப முக்கியமான ஆளுமை. நன்றி, வணக்கம்.